தேர்தல் பத்திரங்கள் அதன் மூலமாக அரசியல் கட்சிகள் நன்கொடை பெற்றுக்கொள்வது, அது குறித்து ஸ்டேட் வங்கி உச்சநீதிமன்றம் முன்பாக ஒரு மனு அளித்திருந்தாங்க. உச்சநீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அது நாங்கள் ஏற்கனவே கூறியபடியாக அந்த தகவல்களை கொடுக்க வேண்டும் என்று. இது இந்த தேர்தலுக்கு முன்பாக இது வந்திருப்பது இது ஒரு நல்ல விஷயம்தான். வெளிப்படைத்தன்மை இருக்கணும், அது கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரானது, ஆகவே அந்த தகவல்களை வெளியிட வேண்டும் என்று சொன்னதும் சொல்லலாம், அது வரவேற்கத்தக்க விஷயம். அதை வந்து ஸ்டேட் வங்கியில் கணக்கு இருக்குது, அந்த ஸ்டேட் வங்கி தகவல் கொடுங்கன்னு சொன்னால் அதுவும் வினோதமாக இருக்குது. உச்சநீதிமன்றம் சொன்னால் அது வங்கி கொடுத்துருக்கணும். எங்களால் அந்த தகவலை கொடுக்க முடியாது, நாலு மாதம் ஆகும், ஜூன் மாதம் கொடுக்குறோம், மா மே மாதம் தேர்தல் முடிஞ்சிடும், அப்போ ஜூன் மாதம் கொடுக்குறாங்கன்னா ஏதோ மூடி மறைக்கிறாங்கன்னு ஒரு சங்க சந்தேகம் ஏற்பட்டு, அதனாலேயே நாங்கள் வந்து அகில இந்திய வங்கி சங்கத்தில் கூட தவறு, ஸ்டேட் வங்கி உடனே கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோம். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அது ஒன்றும் பெரிய தகவல் கிடையாது. ஒரு முப்பதாயிரம் கிளைகளுக்கு மேலே இருக்கக்கூடிய வங்கி ஸ்டேட் வங்கி, பாரத ஸ்டேட் வங்கி பெரிய வங்கி. அந்த வங்கியில் இந்த திட்டத்தில் இருபத்தொம்போது கிளைகளில் இந்த தேர்தல் பத்திரங்களை வந்து விற்பனை செய்கிறாங்க. இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக வங்கியில் கணினமயம் கிடையாது, எல்லாம் புத்தகத்தில் இருக்கும். அப்போ அதெல்லாம் எடுக்கணும். இப்போ ஒரு பட்டனை தட்டினாலே எல்லா தகவலும் வந்துடும். ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான கணக்குகள் டிரான்சாக்ஷன் டெய்லி நடக்குது. கேஷ் போடுறாங்க, எடுக்கிறாங்க, கிளியரிங் மூலமாக வருது, பணத்தை அனுப்புகிறோம், பட்டுவாடா செய்கிறோம், எல்லாமே இன்றைக்கி கணினமயத்தில் இருக்குது. அப்போ இது வந்து இருபத்தொம்போது கிளைகள், அதில் வந்து இருபத்தி மூணாயிரம் இந்த டிரான்சாக்ஷன் தான் மொத்தமே கிட்டத்தட்ட இந்த பத்திரங்கள் எவ்வளோ இது பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி அதை வந்து எல்லாமே நீ மும்பையில் இருக்குது ஒரு கிளையில். அப்போ அதெல்லாம் அந்த அந்த கணின கணினமயமான அந்த கிளையில் அந்த கம்ப்யூட்டரில் இருக்கணும். கேட்டு ஒரு மணி நேரத்தில் கொடுத்துருக்கலாம். அல்லது கணினமயம் ஆகலை அப்படின்னு சொன்னால் கூட ஒரு நாள் எடுத்துகிட்டு கொடுத்துருக்கலாம். ஏன் நாலு மாதம்னு கேட்டாங்க என்பதே இன்றைக்கி சர்ச்சைக்குரியது. அது இன்றைக்கி சரியாக உச்ச நீதிமன்றத்தில் ஏற்றுக்கொள்ளலை. ஏன்னா எதுக்காக நாலு நாலு மாதம் ஆகணும், அப்போ இதை மறைக்கிறாங்க. அது ஸ்டேட் வங்கிக்கு அரசுக்கு பிரச்சனை வரக்கூடாது என்று நினைப்பதற்கு என்ன காரணம்? அப்போ ஏதாவது அவங்களுக்கு ஒரு நெருக்கடி மேலேருந்து வந்ததா? யார் கொடுத்துருக்குறாங்கன்னு சொன்னால் பெரிய பெரிய முதலாளிகள் தான் கொடுத்துருக்கணும். அப்போ யார் அந்த முதலாளிகள் அப்படின்னு தெரிஞ்சாலே அவங்களுக்கு இவங்க ஆட்சியும் போது என்ன சலுகை கொடுத்துருக்குறாங்க. இப்போ ஒன்று சொல்கிறாங்க, டாட்டா வந்து ஏர் இண்டியா அந்த விமான கம்பெனி வந்து அரசாங்கத்துடையது, அவங்களுக்கு குறைஞ்ச விலை கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து தகவல்கள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. டாட்டா இந்த பத்திரங்கள் மூலமாக ஒரு நானூறு கோடி இன்றைக்கு ஆளுங்கட்சி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு வந்து தகவல் வந்துக்கிட்டே இருக்குது. அது இப்போ உண்மையா என்பது தெரிஞ்சிடும். அந்த மாதிரி மற்ற கணக்குகள் ஒவ்வொரு பட்ஜெட் வரும்போதும் பல சலுகைகள் கொடுக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த சலுகைகள் யாருக்கு போயிருக்கு, அரசாங்கத்துக்கு, இந்த கட்சிகளுக்கு என்ன வந்திருக்கு, அதெல்லாம் டெல்லியிலேயே இருக்குது. இந்த இருபத்தொம்போது கிளைகளுடைய அந்த கணக்குகள்லாம் யாருக்கு போயிருக்கு என்பது டெல்லியில் ஸ்டேட் வங்கியில் ஒரே ஒரு கிளை மூலமாக தான் இந்த பணத்தை அந்த கட்சிகளுக்கு கொடுக்க முடியும். அதுவும் கையில் கொடுக்க முடியாது, அவங்க கணக்கு அங்கே இருக்கணும், அந்த கணக்கில் வச்சுருவாங்க. அப்போ அந்த இருபத்தொம்போது கிளைகள் இருக்கக்கூடிய இந்த பத்திரங்களுடைய விவரங்கள் யாருக்கு எந்த கட்சிக்கு போயிருக்கு என்பது அரை மணி நேரத்தில் எடுத்திருக்கலாம். ஏன்னா அது டெல்லியிலேயே இருக்குது, உச்சநீதிமன்றம் டெல்லியில் இருக்குது, ஸ்டேட் வங்கியோடைய இந்த கிளை டெல்லியில் இருக்குது, எல்லாருமே டெல்லியில் இருக்கிறாங்க, உடனே கொடுத்துருக்கலாம். அப்போ இதை மறைக்கிறாங்க என்று தெரியுது. அப்போ இந்த தேர்தலை இன்றைக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம அணுகணும்.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி உச்சநீதிமன்றத்தில் அரசாங்கம் சொன்ன எல்லா வாதங்களும் சரியில்லை, இது வந்து நேர்மையான ஒரு விஷயத்தை இருக்காது. இன்றைக்கி ஒரு கார்ப்பரேட் கம்பெனி சட்டத்தை மாற்றிருக்காங்க. கம்பெனி சட்டத்தை மாற்றிருக்காங்கன்னா அது மூலமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா கடைசியாக மூன்று வருடங்களில் சராசரியாக என்ன லாபம் கிடைக்கிறதோ அதில் ஏழரை சதவீதம் தான் அதிகபட்சமாக ஒரு ஒரு அரசியல் கட்சிக்கு நிதி வழங்க முடியும் என்று ஏற்கனவே சட்டம் இருந்தது. அதை ரிமூவ் பண்ணிட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு கம்பெனி தன்னோட லாபம் முழுவதையும் கொடுக்கலாம், அல்லது நஷ்டமான கம்பெனி கூட கொடுக்கலாம். அப்படிலாம் வரும்போது இது வந்து ஒரு நிழல் கம்பெனி, அப்புறம் போலி கம்பெனிகள், இவையெல்லாம் கூட இந்த அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடை வழங்குவதற்கு அது வழிவகுக்குது. அதே போல் இந்த சட்டம் பார்த்தீங்கன்னு சொன்னால் யார் வாங்குறாங்க யார் கொடுக்குறாங்கன்ற அந்த டிரான்ஸ்பரன்சி இருக்காது. யாராவது ஒருத்தர் வாங்குவாங்க, அவங்க வந்து அவங்க தான் உண்மையான டோனரான்னு தெரியாது. அவங்கக்கிட்டேருந்து இன்னொருத்தர் கேஷ் கொடுத்து வாங்கிக்கலாம், அவர்கிட்ட இன்னொருத்தர் வாங்கிக்கலாம், அவர்கிட்ட இன்னொருத்தர் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் கடைசியாக அந்த அரசியல் கட்சிக்கிட்ட கொடுக்கும்போது யாருன்னே தெரியாது. அப்போ இடைப்பட்ட நபர்கள் யாருன்னே தெரியாது. அப்படியான ஒரு சட்டமாக இருக்குது. அப்படி வரும்போது இது வந்து இந்த நாட்டில் ஒரு கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றக்கூடிய அந்த சட்டத்துக்கு புறம்பானது. அப்படி பல வகையில் இந்த சட்டங்கள் செல்லாது அப்படின்னு சொல்லி எல்லா சட்டங்கள் அதில் கொண்டு வந்த அத்தனை திருத்தங்களையும் ரத்து செய்திருக்கிறது. எலெக்ஷன் கமிஷன் வந்து பதினைந்தாம் தேதி மாலைக்குள் இந்த அனைத்து விவரங்களையும் வெளியிட வேண்டும் என்று சொல்கிறாங்க. இது இந்த இது வந்து ஒரு முக்கியமான தீர்ப்பு. இந்த தீர்ப்பின் மூலமாக இன்னைக்கு மக்கள் உரிமை என்பது நிலைநாட்டப்பட்டிருக்கிறது. மக்களுக்கு அரசியல் கட்சிகளுக்கு யார் நன்கொடை கொடுத்தார்கள் என்ற விவரத்தை தெரிந்து கொள்ள முடியுது. ஏற்கனவே இன்னைக்கு வந்து ஒரு கேண்டிடேட் நிற்கணும்னு சொன்னால் அவர் என்ன சொத்து இருக்குது, அவர் மனைவிக்கு என்ன சொத்து இருக்குது, அவர் மேலே என்ன வழக்கு இருக்குன்னா சொல்லணும். அதுபோல் இது இது வந்து இதுவரையில் தெரியாமல் இருக்கிறதுனால ஒரு இன்ஃபார்ம்டு ஓட்டராக இருக்க முடியல. அந்த மக்களுக்கு தெரிந்து கொள்ள அந்த உரிமை என்பது நிலைநாட்டப்பட்டிருக்கிறது. அதே போல் ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் வரும்போது ஒரு ஜனநாயகபூர்வமான அந்த தேர்தலை அவர் நடத்துவதற்கு வழிவகுத்திருக்கிறது. இந்த தீர்ப்பை நாங்கள் வரவேற்கிறோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.